ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி நவீன தொழில்நுட்பத்துடன் ரத்னா திரையரங்கில் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் சிறப்பு காட்சிகள் நடைபெற்றன. எம்ஜிஆர் சிறப்பு பக்தர்கள் அவருடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பாலாபிஷேகம் செய்து வெடி வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். திரைப்படத்தை காண வரும் ரசிகர்களுக்கு இனிப்பும் வழங்கி அவருடைய புகைப்படமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆழ்வார் திருநகரி ராசப்பா, திருநெல்வேலி மேற்கு பகுதி செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம், மாமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், எம்ஜிஆர் பக்தர் எஸ் எம் எஸ் ஜாலி, உலக எம்ஜிஆர் பேரவை ஷேக் மன்சூர், ஜாக்கீர் ஹுசேன், எம்ஜிஆர் மன்ற டி ஏ கே அவருடைய ரத்னா திரையரங்க மேலாளர் பொன்னையா, நாலடியார் சங்கர், காந்திமதிநாதன், கிட்டு, டவுன் ராஜா, அதிமுக பகுதி அவைத்தலைவர் நல்லகண்ணு, ஆழ்வார் திருநகரி Senthil Rajkumar, we are Lakshmi, Thenpathu Arumugam, T M C Babu, Ratna திரையரங்க ஊழியர் சரவணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மொத்தம் இருபத்தி இரண்டு பிரிண்டுகளுடன் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இதயக்கனி படம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் வெளியாகி ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் புதிய படத்துக்கு இணையாக எம்ஜிஆர் ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். அதோடு தியேட்டரில் பெண்கள் மற்றும் தற்போதைய இளைய தலைமுறை இந்த திரைப்படத்தை ஆவலுடன் பார்த்து வருகின்றனர். இந்த திரைப்படத்தை காண்பதற்காக பிரத்யேகமாக கோவையில் இருந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் திருநெல்வேலி வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
புரட்சி தலைவருடைய படம். ஆனா படம் ஆறு படம் ஆறு படத்துல வித்தியாசமா இருக்கும். ஒரு கதை ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ட்ராக்கா போவோம், நம்ம இந்த ட்ராக்கே தான் போவோம்னு சொல்லி படத்தை முடிக்க முடியாது, நம்ம நினைக்க முடியாது. அதுல வேற ஒரு ரூட்ல போயிடுறோம். போனா கடைசியில கிளைமாக்ஸ்ல பார்க்கும்போது அதுக்கு இதுக்கும் ரொம்ப கனெக்ஷன். அது சத்யா மூவிஸ் பிரம்மாண்டமான படங்கள். ஆக இதுவும் ஒண்ணு.
இந்த படம் கோயம்புத்தூரில் வெளியாகவில்லை. தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு தியேட்டரில் வெளியானாலும் கோயம்புத்தூர் வெளியாகவில்லை. கோயம்புத்தூரிலிருந்து புரட்சி சிவா, ஜெயக்குமார் என்ற இரண்டு நண்பர்கள் இந்த படம் பார்ப்பதற்காகவே திருநெல்வேலிக்கு வந்து இன்று மேட்டி பார்த்துவிட்டு இப்பொழுது எங்களுடன் முதல் காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ரத்னா தியேட்டரில் வெளியாகியுள்ள இதயக்கனி படம் இருபத்தி ரெண்டு எட்டு எழுபத்தஞ்சில் வெளியானது. படம் வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. அந்த படம் தமிழ்நாட்டில் இன்று தமிழ்நாடு, க கர்நாடகா உள்பட இருபத்தி ரெண்டு தியேட்டர்களில் வெளியாகியுள்ளது. இந்த படம் சத்யா மூவிஸினுடைய படம். இந்த படம் தலைவருடைய நூற்றி இருபத்தி ஆறாவது படம். இந்த படத்தில் நீங்க நல்லா இருக்கணும் என்ற பாட்டு வருகிறது. அவர் ம மருத்துவமனையில் இருக்கும் பொழுதும் இந்த பாட்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையுலகத்தில் உள்ள தியேட்டர்களிலும் தலைவருடைய உடல் நலம் தேடி வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்ற பாட்டு ஆரம்பித்த பின் தான் புதிய படங்களே போடப்பட்டன.
ஒழிக்காத திரையரங்கே இல்லை.
இந்த பாடல் ஒலிக்காத திரையரங்குகளே தமிழ்நாட்டில் கிடையாது. இந்த படம் வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. இந்த படத்தினுடைய டைரக்ஷன் ஏ ஜெகநாதன், இந்த படத்தினுடைய வசனம் ஜெகதீசன். இந்த படம் சத்யா மூவிஸ் படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன். புரட்சி தலைவர் அவர்கள் இதில் ஒரு தோ ஒரு தோட்டத்தின் முதலாளியாக வந்து தன்னுடைய தொழிலாளர்களுக்கும் தன்னுடைய நண்பர்களுக்கும் தன்னுடைய சொத்துக்களில் ப பகிர்ந்து கொடுத்தும் தன்னுடைய எஸ்டேட்டில் வேலை செய்கிற அனைவருக்கும் தான தர்மங்கள் வழங்கியும் நல்ல வகை நல்லதாக அவர் செய்துபட்டு அவர் ஏற்கனவே ஒரு துப்பறியும் துறையில் அதிகாரியாகவும் இருப்பார். அதில் தனது மனைவி வந்து ஒரு அந்த ஒரு கொலை கேஸில் ஏற்பட்டதாக அவர் சந்தேகப்பட்டு அதனுடைய பின்னணியாக வருவார்கள். ஆனால் இரட்டை இரட்டை வேடம் கிடையாது. இருந்தாலும் இரட்டை வேடம் இருப்பதாக தனது மனைவியை கதாநாயகியை அந்த கட்டத்தில் நிறுத்தி வைத்து உரிய கொலையாளர்களை கண்டுபிடிப்பார்கள். பல்லாவரம் என்ற ஏரியிலே இதனுடைய கடைசி படப்பிடிப்பு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கிறது. கர்நாடகாவில் காவிரி உற்பத்தி ஆனதிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து சேரும் வரை உள்ள முதல் பாடு தென்னகம் இன்ப தென்னகமான தமிழ்நாட்டில் என்று அந்த பாடலையும் சொல்லி மிக சிறப்பாக இந்த படம் வெளிவந்திருக்கிறது. ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த காட்சியை.